மிதுனம் லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு அதிபதி வந்து புதன். புதன்னாவே உங்களுக்கு வந்து புத்திகாரகன். இவங்க வந்து எதை பேசினாலும் உங்களுக்கு வந்து பேசுகிற விஷயத்தில் வந்து ஒரு அறிவுபூர்வமான விஷயம் இருக்கான்னு பார்ப்பாங்க. யார்? அந்த மிதுன லக்ன நல்லா இருக்கும் பட்சத்தில் எதாக இருந்தாலும் பேசுறது அறிவுபூர்வமாக தான் பேசுவாங்க. அறிவு இல்லாத விதம் இந்த புரணி பேசுறதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இது பிடிக்காது. அதே மாதிரி எதாக இருந்தாலும் அவங்க பேசுகிறதுக்கு இல்லாட்டினா இன்னொருத்தர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு சாட்சி ஏதாவது ப்ரூஃப் கேட்பாங்க. நீ சொல்கிற எந்த பேப்பரில் போட்டிருக்கு, இல்லைன்னா எந்த லெட்ஜரில் இருக்குன்னு காமின்னு சொல்லி கேட்பாங்க. இதுதான் அவங்களோடது. அதே மாதிரி ஒரு மெசஞ்சர் மாதிரி இன்னொருத்தருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு மீடியேட்டர் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மிதுன லக்னத்துக்காரங்க ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஆளுங்க. சரிங்களா? இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்க, மிதுன லக்னத்துக்காரன் கெட்டு போயிட்டான்னு வைங்க, என்ன ஆச்சுன்னா இவனுக்கு வேலையே வந்து புரணி பேசுகிறது தான் மெயினான வேலையாக இருக்கும். அவன் பேசுகிறதுல அறிவு இருக்கோ இல்லையோ, அவன் பேசுகிறது பூரா அறிவுபூர்வமாக இருக்குன்னு சொல்லி மற்றவங்க எல்லாருமே அவனை பேச வச்சு காமெடியனாக அவனை ஆக்கி போடுவாங்க. அதே மாதிரி பேச்சை தவிர அவனுக்கு வேறு எதுவும் தெரியாத அளவுக்கு அவனுடைய நடை, உடை, பாவனை, செயல், வாழ்க்கை எல்லாமே அமைஞ்சு போயிடும்.